அமரர் கல்கி எழுதிய பொன்னியின் செல்வன் சுருக்கப்பட்ட பதிப்பு. அத்தியாயம் 21. சிங்கங்கள் மோதின. பெரிய பழுவேட்டரையர் தஞ்சை கோட்டைக்குள் பிரவேசித்த போது அவருடன் வந்த பரிவாரங்கள் வழக்கமான முழக்கங்களை செய்த போதிலும் வீதிகளில் குதூகல ஆரவாரம் இல்லை. ஜனக்கூட்டமும் அதிகமில்லை. சின்ன பழுவேட்டரையர் கோட்டை வாசலுக்கு அண்ணனை வரவேற்பதற்காக வந்து காத்திருக்கவும் இல்லை. ஆனால் தனாதிகாரி இதை பொருட்படுத்தாமல் நேரே தம்பியின் மாளிகையை நோக்கிச் சென்றார். ஏதோ ஒரு முக்கியமான காரியத்தில் இளையவன் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்று அவர் எண்ணினார். மாளிகை வாசலுக்கு தமையனை வரவேற்க வந்த தளபதியின் முகத்தில் பரபரப்பும் கவலையும் காணப்பட்டன. இருவரும் மாளிகைக்குள் சென்றார்கள். நேரே அந்தரங்க மந்திராலோசனை மண்டபத்திற்குள் பிரவேசித்தார்கள். இருவரும் தனியாக வந்ததும், தம்பி காலந்தகா, என்ன ஒரு மாதிரியாக இருக்கிறாய்? ஏதாவது விசேஷம் உண்டா? சக்கரவர்த்தி சுகமா என்று தமையனாரை கேட்டார் பெரியவர். சின்ன பழுவேட்டரையராகிய காலந்தகண்டர், சக்கரவர்த்தி எப்போதும் போல் இருக்கிறார். அவரது சுகத்தில் அபிவிருத்தியும் இல்லை, சீர்கேடும் இல்லை என்றார். பின் ஏன் வாட்டமடைந்திருக்கிறது உன் முகம்? ஏன் கோட்டை வாசலுக்கு வரவில்லை? ஊரும் ஒரு மாதிரி சலசலப்பு குறைந்திருக்கிறது என்று பெரியவர் கேட்டார். அண்ணா, ஒரு சிறு சம்பவம் நடந்திருக்கிறது. பிரமாதம் ஒன்றுமில்லை. அதை பற்றி பிற்பாடு சொல்கிறேன். தாங்கள் போன காரியங்கள் எல்லாம் எப்படி என்று காலந்தகண்டர் கேட்டார். நான் சென்றிருந்த காரியம் பூரண வெற்றிதான். அழைத்திருந்தவர்கள் அவ்வளவு பேரும் கடம்பூருக்கு வந்திருந்தார்கள். எல்லோரும் ஒருமுகமாக உன் மருமகன் மதுராந்தகனே அடுத்த பட்டத்திற்கு உரியவன் என்று ஒப்புக்கொண்டார்கள். நியாயத்திற்கு கட்டுப்படவில்லை என்றால் கத்தி எடுத்து போர் செய்து உரிமையை நிலைநாட்டவும் அவ்வளவு பேரும் சித்தமாக இருக்கிறார்கள். சம்புவரையர் தம் கோட்டை, கொத்தளம், படை, செல்வம் எல்லாவற்றையும் ஈடுபடுத்த சித்தமாக இருக்கிறார். அவருடைய மகன் கந்தமாறன் மிக தீவிரமாக இருக்கிறான். வேறு என்ன யோசனை? திருக்கோவிலூர் மலையமான், பல்லவன் பார்த்திபேந்திரன், கொடும்பாளூர் வேளான் இந்த மூன்று பேரும் தான் ஒருவேளை எதிர்க்கக்கூடும். அவர்களில் கொடும்பாளூரான் இங்கில்லை, இலங்கையில் இருக்கிறான். மற்ற இருவராலும் என்ன புரட்டிவிட முடியும்? கூடிய சீக்கிரத்தில் சக்கரவர்த்தியிடம் சொல்லி உடனே முடிவு செய்துவிட வேண்டியதுதான் என்றார் பெரிய பழுவேட்டரையர். தலைவர்களை பற்றி தாங்கள் சொல்வதெல்லாம் சரி, ஜனங்கள் ஆட்சேபித்தால் என்று கேட்டார் காலந்தகண்டர். ஆஹா, ஜனங்களை யார் கேட்கப் போகிறார்கள்? ஜனங்களை கேட்டுக்கொண்டால் ராஜ்ய காரியங்கள் நடக்கின்றன. ஜனங்கள் ஆட்சேபிக்க துணிந்தால் மறுபடியும் அவர்கள் இம்மாதிரி காரியங்களில் பிரவேசிக்காதபடி செய்துவிட வேண்டும். சக்கரவர்த்தியின் விருப்பம் என்றால் பேசாமல் அடங்கி விடுவார்கள். மேலும் அருள்மொழிவர்மன் நல்ல வேளையாக இலங்கையில் இருக்கிறான். அவன் இருந்தாலும் ஒருவேளை ஜனங்கள் தங்கள் குருட்டு அபிமானத்தை காட்ட முயல்வார்கள். ஆதித்த கரிகாலன் மீது ஜனங்கள் அவ்வளவு ஆசை கொண்டிருக்கவில்லை. மதுராந்தகன் மீது அவர்களுடைய அபிமானத்தை திருப்புவது சுலபம். சிவபக்தன், உத்தம குணம் படைத்தவன் என்று ஏற்கனவே பெயர் வாங்கியிருக்கிறான். சுந்தர சோழரின் புதல்வர்கள் இருவரை காட்டிலும் உன் மருமகனுடைய முகத்தில் கலை அதிகம் என்பது உனக்கு தெரியுமே.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று கருதும் முட்டாள் ஜனங்கள் மதுராந்தக சக்கரவர்த்தி வாழ்க என்று கோஷமிடாவிட்டால் தான் ஆச்சரியமாக இருக்கும். எப்படி இருந்தாலும் நான் ஒருவன் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை என்று கேட்டார் பெரியவர். அண்ணா, முக்கியமான எதிர்ப்பு பழையாறையிலிருந்து தான் வரும். அந்த கிழவியும் குமரியும் என்ன சூழ்ச்சி செய்வார்களோ தெரியாது. அதைத்தான் முக்கியமாக கவனிக்க வேண்டும் என்றார் சின்னவர். தம்பி காலந்தகா, போயும் போயும் இரண்டு பெண் பிள்ளைகளுக்காகவா என்னை பயப்படச் சொல்கிறாய்? அவர்களுடைய தந்திர மந்திரங்களுக்கெல்லாம் மாற்று என்னிடம் இருக்கிறது, கவலைப்படாதே என்றார். இரண்டு பிள்ளைகளையும் தஞ்சைக்கு வரும்படி அழைப்பு அனுப்ப வேண்டும் என்று சக்கரவர்த்தி கட்டளையிட்டிருக்கிறார் என்றார் சின்னவர். ஆதித்தகரிகாலன் வரமாட்டான். ஒருவேளை அருண்மொழி தந்தை கட்டளைப்படி புறப்பட்டு வருவான். வந்தால் அவனை தடுக்க வேண்டியதுதான். மதுராந்தகனுக்கு இளவரசு பட்டம் கட்டி சிம்மாசனத்தில் சகல அதிகாரங்களுடன் ஏற்றிய பிறகுதான் அவர்கள் இருவரும் வந்தால் வரலாம். அதற்கு முன் வரக்கூடாது. இதை என்னிடம் விட்டுவிடு. மற்றபடி நீ என்னவோ சிறிய விஷயம் இங்கே நடந்ததாக சொன்னாயே, அது என்ன என்றார் பழுவூரார். காஞ்சியிலிருந்து வாலிபன் ஒருவன் வந்தான். சக்கரவர்த்திக்கு ஒரு ஓலையும் குந்தவைக்கு ஒரு ஓலையும் கொண்டு வந்தான் என்று சின்ன பழுவேட்டரையர் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே, அவனை என்ன செய்தாய்? ஓலைகளை பிடுங்கிக் கொண்டு அவனை சிறைப்படுத்தி இருக்கிறாய் அல்லவா என்றார் பெரியவர். சிறைப்படுத்தவில்லை அண்ணா. பின்ன என்ன செய்தாய்? ஊரை சுற்றி பார்க்க வேண்டும் என்றான். பார்த்துவிட்டு வரட்டும் என்று இரண்டு ஆட்களையும் பின்னே அனுப்பினேன். அவர்களை ஏமாற்றிவிட்டு மறைந்து விட்டான். அவனை தேடுவதற்குத்தான் ஏற்பாடு செய்து கொண்டிருந்தேன். அதனால்தான் கோட்டை வாசலுக்கு கூட என்னால் வர முடியவில்லை. நகர மக்களுக்கும் எச்சரிக்கை செய்திருக்கிறேன் என்றார் சிறியவர். அடச்சி, நீயும் ஒரு மனிதனா? மீசை முளைக்காத ஒரு சிறு பிள்ளையிடமா ஏமாந்து போனாய்? ஒரு தருதலை பயல் உன்னை ஏமாற்றி விட்டான் என்று சொல்லிக்கொள்ள வெட்கமாக இல்லை என்று திட்டினார் பெரியவர். உங்கள் முத்திரை மோதிரத்தை காட்டினான். அதை அவனுக்கு நீங்கள் தான் கொடுத்தீர்களா? இல்லை இல்லை, அப்படியெல்லாம் ஏமாந்துவிட நான் என்ன உன்னைப் போல ஏமாளியா? அவனிடம் முத்திர மோதிரம் இருந்தது உண்மை அண்ணா. கோட்டை வாசல் காவலர்களிடம் காட்டிவிட்டுத்தான் உள்ளே புகுந்தான். நீங்கள் கொடுத்திராவிட்டால் இன்னும் ஒரே ஒரு இடத்திலிருந்துதான் அதை அவன் பெற்றிருக்க முடியும். யாரை சொல்கிறாய்? தாங்கள் யூகிக்க முடியவில்லையா? இளையராணியைத்தான் சொல்கிறேன். சீ சீ, ஜாக்கிரதை, நாக்கை அறுத்து விடுவேன். நாக்கை அறுத்தாலும் அறுங்கள், தலையை கொய்தாலும் கொய்யுங்கள். வெகு நாட்களாக சொல்ல விரும்பியதை இப்போது சொல்லிவிடுகிறேன். விஷ நாகத்தை அழகாக இருக்கிறது என்று எண்ணி வீட்டில் வைத்து வளர்க்கிறீர்கள். ஒரு நாள் கடிக்கத்தான் போகிறது. நம் எல்லோரையும் நாசம் செய்ய போகிறது. வேண்டாம், அவளை துரத்துவிட்டு மறு காரியம் பாருங்கள் என்றார் சிறியவர். காலந்தகண்டா, வெகு நாட்களாக உனக்கு சொல்ல எண்ணியிருந்த ஒரு விஷயத்தை நானும் உனக்கு இன்று சொல்லுகிறேன். வேறு எந்த காரியத்தை பற்றி வேண்டுமானாலும் உன் அபிப்பிராயத்தை நீ தாராளமாகச் சொல்லலாம். என் காரியம் பிடிக்காவிட்டால் தைரியமாக கண்டித்தும் பேசலாம். ஆனால் நான் கைப்பிடித்து மணந்து கொண்டவளை பற்றி தரக்குறைவாக இனி எப்போதேனும் ஒரு வார்த்தை சொன்னாலும் சரி, உன்னை வளர்த்த இதே கையினால் உன்னை கொன்று விடுவேன். உனக்கு கத்தி பிடிக்க சொல்லிக் கொடுத்த நான் உன் கத்தியை பிடுங்கி உன்னையே வெட்டி கொள்வேன். ஜாக்கிரதை என்றார் பெரியவர் ஆக்ரோஷமாக.
அந்த இரு சகோதரர்களும் அப்போது போட்டுக்கொண்ட ஆத்திரச் சொற்போர் சிங்கமும் சிங்கமும் மோதி பயங்கரமாக சண்டை பிடிப்பது போல இருந்தது. அவர்களுடைய குரலும் சிம்ம கர்ஜனையைப் போலவே முழங்கிற்று. அவர்கள் பேசியது அந்தரங்க மந்திராலோசனை மண்டபத்தில்தான் என்றாலும் வெளியில் காத்திருந்தவர்களுக்கெல்லாம் அவர்களுடைய குரல் விவரம் என்னதென்று தெரியாமல் இடிமுழக்கம் போல கேட்டது. அத்தியாயம் 22. இருள் மாளிகை. காணாமல் போன வந்தியத்தேவன் இருளடர்ந்த மாளிகையின் அருகில் சென்று மறைந்து நின்றான். மந்திரவாதியும் நந்தினியும் என்ன பேசிக்கொள்கிறார்கள் என்பதை அவன் முதலில் காது கொடுத்து கேட்க முயன்றான். ஆனால் அவர்களுடைய பேச்சு ஒன்றும் அவன் காதில் விழவில்லை. அதை கேட்டு தெரிந்து கொள்வதில் அவ்வளவாக அவனுக்கு சிரத்தையும் இல்லை. இதோ இந்த இருளடைந்த மாளிகை இருக்கிறதே, இது ஏன் இருளடைந்திருக்கிறது? இதற்குள்ளே என்ன இருக்கும்? இதன் உள்ளே புகுந்தால் இதன் இன்னொரு வாசல் எங்கே கொண்டு போய்விடும்? எல்லாவற்றிற்கும் இதற்குள் புகுந்து பார்த்து வைக்கலாமா? ஆனால் இதற்குள் எப்படி பிரவேசிப்பது? எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான கதவு! இதற்கு எவ்வளவு பெரிய பூட்டு! அப்பப்பா, என்ன அழுத்தம், என்ன கெட்டி! ஆ, இது என்ன? கதவுக்குள் ஒரு சிறிய கதவு போல இருக்கிறதே. கையை வைத்ததும் இந்த சிறிய கதவு திறந்து கொள்கிறதே. அதிர்ஷ்டம் என்றால் இதுவல்லவா அதிர்ஷ்டம்? உள்ளே புகுந்து பார்க்க வேண்டியதுதான். பெரிய கதவுக்குள்ளே பார்த்தால் தெரியாதபடி பொருத்தி இருந்த சிறிய கதவை திறந்து கொண்டு வந்தியத்தேவன் அந்த இருளடைந்த மாளிகைக்குள் புகுந்தான். உள்ளே காலடி வைத்ததும் அவனுக்கு தோன்றிய முதலாவது எண்ணம் தான் அம்மாளிகைக்குள் புகுந்தது நந்தினிக்கு கூட தெரியக்கூடாது என்பதுதான். ஆகையால் சிறிய கதவை சாத்தினான். சாத்தியவுடன் உள்ளிருந்த இருள் இன்னும் பன்மடங்கு கனத்து விட்டதாக தோன்றியது. கதவு திறந்திருந்த ஒரு வினாடி நேரத்தில் சில பெரிய தூண்கள் நிற்பது தெரிந்தது. இப்போது அதுவும் தெரியவில்லை. இருட்டு என்றால் இப்படிப்பட்ட இருட்டை கற்பனை செய்யவும் முடியாது. வெளிச்சத்திலிருந்து இருட்டில் வந்திருப்பதால் முதலில் இப்படித்தான் இருக்கும். சற்று போனால் இருட்டின் கனம் குறைந்து பொருட்கள் மங்கலாக கண்ணுக்கு புலப்படும். சற்று தூரம் குருடனைப் போல கையை முன்னால் நீட்டிக்கொண்டு வந்தியத்தேவன் நடந்தான். அவன் நினைத்தபடியே ஒரு தூண் கைக்கு தட்டுப்பட்டது. மேலும் கொஞ்ச தூரம் நடந்ததும் இன்னொரு தூண் கைக்கு அகப்பட்டது. ஆனால் இன்னமும் கண்ணுக்கு ஏதும் தெரிந்த பாடாய் இல்லை. மேலே தூண் ஒன்றும் கைக்கு அகப்படவில்லை. ஏதோ பள்ளத்தில் இறங்குவது போன்ற உணர்ச்சி உண்டாகிறது. ஆ, இதோ ஒரு படி. நல்ல வேளை விழாமல் தப்பினோம். இப்படியே இந்த இருட்டில் ஒன்றும் தெரியாமல் எத்தனை நேரம் எத்தனை தூரம் போவது? எதனாலோ வந்தியத்தேவன் மனதில் பீதி உண்டாயிற்று. மேலே போக துணிவு ஏற்படவில்லை. வந்த வழியில் திரும்ப வேண்டியதுதான். கதவை திறந்து கொண்டு லதா மண்டபத்துக்கே போக வேண்டியதுதான். இவ்வாறு எண்ணி வந்தியத்தேவன் திரும்பினான். ஆஹா, இது என்ன ஓசை? சடசடவென்ற ஓசை எங்கே இருந்து வருகிறது? வவ்வால்கள் சிறகை அடித்துக் கொள்ளும் ஓசையாக இருக்க வேண்டும். இல்லை, இது வவ்வால் இறகின் சத்தம் மட்டுமல்ல, காலடி சத்தம். யாரோ நடக்கும் சத்தம். நடப்பது யார்?
வந்தியத்தேவனுடைய தொண்டை உலர்ந்து போயிற்று. நாக்கு மேலெண்ணத்தில் ஒட்டிக்கொண்டது. காது கொடுத்து கேட்டபோது அந்த காலடி சத்தம் மேலும் மேலும் கேட்டது. வந்தியத்தேவன் நின்ற இடத்திலேயே நின்று உற்று கேட்டான். அதே சமயத்தில் ஓசை வந்த திசையை நோக்கி அவனுடைய கண்களும் உற்று பார்த்தன. ஆ, வெளிச்சம்! அதோ வெளிச்சம்! கொஞ்சம் அதிகமாகி அதிகமாகி வருகிறது. நெருங்கியும் வருகிறது. வெளிச்சத்துடன் புகை. யாரோ தீவர்த்தியுடன் வருகிறார்கள். நந்தினிதான் தன்னை தேடிக்கொண்டு வந்திருக்கிறாளோ என்னமோ. அப்படியானால் நல்லது. வேறு யாராவதாக இருந்தால் என்ன செய்வது? எல்லாவற்றுக்கும் சிறிது நேரம் ஒளிந்து பார்க்கலாம். ஒளிந்து நிற்பதற்கு இங்கே இடத்துக்கு குறைவில்லை. தூரத்திலே வந்த தீவர்த்தி கொழுந்து அது ஒரு விசாலமான மண்டபம் என்பதை காட்டியது. அதில் பெரிய பெரிய தூண்கள் இருந்தன. கீழே இருந்து ஒரு படிக்கட்டு மேலே வந்து அங்கே ஒரு வளைவு வளைந்து திரும்பி மேலேறி சென்றது. அந்த படிக்கட்டின் அடிப்பக்கத்திலிருந்துதான் தீவர்த்தி வெளிச்சம் வந்தது என்பதையும் அறிந்து கொண்டான். அடுத்த கணம் ஒரு பெரிய தூணின் மறைவில் போய் நின்று கொண்டான். மகா தைரியசாலியான வந்தியத்தேவனுடைய கைகால்கள் எல்லாம் அச்சமயம் வெலவலத்து போய் நடுநடுங்கின. படிக்கட்டின் வழியாக மேலேறி மூன்று உருவங்கள் வந்தன. ஒருவன் கையில் தீவர்த்தி இருந்தது. இன்னொருவன் கையில் வேல் இருந்தது. நடுவில் வந்தவன் கையில் ஒன்றும் பிடித்திருக்கவில்லை. தீவர்த்தி வெளிச்சத்தில் அவர்கள் முகங்கள் புலப்பட்டதும் வந்தியத்தேவனுடைய பீதி அடியோடு அகன்றது. பீதியை காட்டிலும் பன்மடங்கு அதிகமான வியப்பு உண்டாயிற்று. அவர்களில் முன்னால் வந்தவன் வந்தியத்தேவனுடைய பிரிய நண்பனாகிய கந்தமாறன் தான். நடுவில் வந்த உருவம் கடம்பூர் சம்புவரையர் மாளிகையில் அரைகுறையாகத்தான் பார்த்த இளவரசர் மதுராந்தகத்தேவர் என்பதையும் அறிந்து கொண்டான். மூன்றாவதாக கையில் தீவர்த்தியுடன் வந்தவனை வல்லவரையன் முன்னால் பார்த்ததாக தோன்றவில்லை. அவன் வாசற்காவலனாகவோ அல்லது ஊழியக்காரனாகவோ இருக்க வேண்டும். வந்தியத்தேவனுடைய மூளை அதிவேகமாக வேலை செய்தது. அவர்கள் அந்த பாதாள வழியில் படிக்கட்டு ஏறி வருவதன் மர்மம் என்னவென்பது வெகு விரைவில் அவனுக்கு விளங்கிவிட்டது. பழுவூர் இளையராணி பல்லக்கில் ஏறி முதலாவது நாளே வந்துவிட்டாள். பெரிய பழுவேட்டரையர் அன்றிரவு தஞ்சை கோட்டைக்கு திரும்பிவிட்டார். இருவரும் கோட்டை வாசல் வழியாக பகிரங்கமாக வந்துவிட்டார்கள். ஆனால் மதுராந்தகத்தேவர் வெளியில் போனது தெரியக்கூடாது, திரும்பி வருவதும் தெரியக்கூடாது. அதற்காக இந்த ரகசிய சுரங்க வழியை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த இருளடைந்த மாளிகையின் மர்மமே இதுதான் போலும். கந்தமாறன் தன்னை கொள்ளிடக்கரையில் விட்டு பிரிந்த பின்னர் வேறு எங்கேயோ ஓரிடத்தில் பெரிய பழுவேட்டரையருடன் சேர்ந்திருக்கிறான். இந்த ரகசிய வேலைக்கு அவனை பழுவேட்டரையர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். மதுராந்தகத்தேவரை சுரங்க வழியில் அழைத்துச் செல்ல துணையாக அனுப்பி வைத்திருக்கிறார். அதற்குள் அந்த மூவரும் படிக்கட்டில் மேலேறி போய்விட்டார்கள். வெளிச்சமும் வர வர மங்கத் தொடங்கிவிட்டது. அவர்களை பின்தொடர்ந்து போகலாமா என்று வந்தியத்தேவன் ஒரு கணம் நினைத்து அதையும் உடனே மாற்றிக்கொண்டான். அவர்கள் கோட்டை தளபதி சின்ன பழுவேட்டரையரின் அரண்மனைக்கு போகிறார்கள் என்பது நிச்சயம். அங்கே தான் திரும்பி போவதில் என்ன பயன்? சிங்கத்தின் குகையிலிருந்து தப்பித்து வந்த பிறகு தலையை கொடுப்பது போலத்தான். இனி திரும்ப நந்தினி இருந்த லதா மண்டபத்திற்கு போவதிலும் பயனில்லை. ஒருவேளை பெரிய பழுவேட்டரையர் அதற்குள் இங்கு வந்திருக்கலாம். அதுவும் அபாயம்தான். என்ன செய்யலாம்? ஏன் இந்த படிக்கட்டு வழியாக இறங்கி போய் பார்த்தால் என்ன? இவ்விதம் எண்ணி அந்த சுரங்க படிக்கட்டில் இறங்கினான்.
இருண்ட சுரங்கப்பாதையில் வந்தியத்தேவன் காலை ஊன்றி வைத்து விழுந்து விடாமல் நடந்தான். படிகள் கொஞ்ச தூரம் கீழே இறங்கின. பிறகு சமநிலமாக இருந்தது. மறுபடியும் படிகள், மீண்டும் சமதரை. இரண்டு கைகளையும் எட்டி விரித்து பார்த்தான். சுவர் தட்டுப்படவில்லை. ஆகவே அந்த சுரங்க வழி விசாலமானதாக இருக்க வேண்டும். மறுபடி சற்று தூரம் போனதும் படிகள் மேலே ஏறின. வளைந்து செல்வதாகவும் தோன்றியது. அப்பப்பா, இத்தகைய கும்மிருட்டில் தட்டு தடுமாறி இன்னும் எத்தனை தூரம் நடக்க வேண்டுமோ தெரியவில்லையே. வந்தியத்தேவன் வெளியேற எண்ணினான். ஆனால் வெளியேறும் வழிதான் தெரியவில்லை. வந்த வழியை கண்டுபிடிக்கவும் முடியவில்லை. எங்கே போனாலும் இருள் என்னும் பூதம் வாயை பிளந்து கொண்டு நின்றது. ஆஹா, கதவு திறந்து மூடும் ஓசை, மறுபடியும் காலடி ஓசை. இன்றைய இரவின் அதிசயங்களுக்கு முடிவே கிடையாது போலும். அதிசயங்களுக்கும் அளவில்லை, பயங்கரங்களுக்கும் எல்லையில்லை. இம்முறை வெகு தூரத்திலிருந்து அந்த காலடி சத்தங்கள் கேட்டன. கூத்து மேடையிலிருந்து மிக தொலைவிலே உட்கார்ந்திருப்பவனுக்கு மேடையில் தோன்றும் காட்சிகள் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது வந்தியத்தேவன் அப்போது கண்ட காட்சி. அவன் அச்சமயம் இருந்த இடத்திற்கு உயரமான ஓர் இடத்தில் தொலைதூரம் என்று தோன்றிய தூரத்தில் அது நடந்தது. கூத்து மேடையின் ஒரு பக்கத்திலிருந்து ஒரு தீவர்த்தி வந்தது. தீவர்த்தி வெளிச்சத்தில் இரு கரிய உருவங்கள் தோன்றின. வந்தியத்தேவன் மேலும் கண்விழிகள் பிதுங்கும்படி உற்று பார்த்தான். அந்த உருவங்கள் யாருடையவை என்பதை ஒருவாறு தெரிந்து கொண்டான். வந்த இரு உருவங்கள் மதுராந்தகத்தேவரை அழைத்துச் சென்ற கந்தமாறனும் காவலனும். கந்தமாறன் படிக்கட்டில் இறங்கினான். அவனுக்கு பின்கையில் தீவர்த்தியுடன் வந்த காவலனும் கந்தமாறனை தொடர்ந்து படிக்கட்டில் இறங்கினான். கந்தமாறன் மதுராந்தகத்தேவரை அழைத்து வந்த சுரங்க வழியில் திரும்பிச் செல்கிறான் என்பதில் ஐயமில்லை. இப்போது கந்தமாறன் போகும் வழியை தொடர்ந்து சென்றால் எப்படியும் வெளியேறும் வாசலை கண்டுகொள்ளலாம். பிறகு ஏதேனும் உபாயம் செய்து தப்பிக்கலாம். தீவர்த்தி வெளிச்சத்தை விட்டுவிடாமல் அதிகமாக நெருங்கவும் செய்யாமல் காலடி ஓசை கேட்காதபடி மெதுவாக அடி வைத்து நடந்து சென்றான். சுரங்கப்பாதையின் முடிவு வந்துவிட்டது. எதிரில் ஒரு பெரும் சுவர் தெரிந்தது. காவலன் தன் வலது கையிலிருந்த தீவர்த்தியை இடது கைக்கு மாற்றிக்கொள்கிறான். வலது கையினால் சுவரில் ஓரிடத்தில் கை வைத்து திருகாணியை திருகுவது போல திருகுகிறான். சுவரில் மெல்லிய கோடு போல் பிளவு ஒன்று தோன்றுகிறது. அப்பிளவு வர வர பெரிதாகி வருகிறது. ஒரு ஆள் நுழையும்படியான பிளவாகிறது. காவலன் ஒரு கையினால் அதை சுட்டி காட்டுகிறான். கந்தமாறன் அவனிடம் ஏதோ சொல்லிவிட்டு சுவற்றில் தோன்றிய பிளவில் ஒரு காலை வைக்கிறான். வந்தியத்தேவன் தான் ஒதுங்கி நின்று கொண்டிருந்த இடத்திலிருந்து வெளிவந்தான். ஒரே பாய்ச்சலாக பாய்ந்தான். அத்தியாயம் 23. பழுவேட்டரையரின் ஆட்கள். பாய்ந்து சென்றவன் காவலனுடைய கழுத்தில் தன்னுடைய ஒரு கையை சுற்றி வளைத்து கொண்டான். இன்னொரு கையால் தீவர்த்தியை தட்டிவிட்டான். தீவர்த்தி தரையில் விழுந்தது. அதன் ஒளிப்பிழம்பு சுருங்கி புகை அதிகமாயிற்று. காவலனுடைய கழுத்தை ஒரு இறுக்கு இறுக்கி வந்தியத்தேவன் தன் பலத்தை எல்லாம் பிரயோகித்து அவனை கீழே தள்ளினான். காவலனுடைய தலை சுரங்கப்பாதையின் சுவரில் மோதியது. அவன் கீழே விழுந்தான். வந்தியத்தேவன் தீவர்த்தியை எடுத்துக்கொண்டு அவன் அருகில் சென்று பார்த்தான். செத்தவனைப் போல அவன் கிடந்தான். ஆயினும் முன்ஜாக்கிரதையுடன் அவன் அங்கவஸ்திரத்தை எடுத்து இரண்டு கையையும் சேர்த்து இறுக்கி கட்டினான். இவ்வளவையும் சில வினாடி நேரத்தில் செய்துவிட்டு ஓடினான். உடனே கதவு தானாக மூடிக்கொண்டது. சுவர் அந்த பெரும் ரகசியத்தை மறைத்து கொண்டு இருள் வடிவமாக ஒதுங்கி நின்றது.
ஓங்கி அடித்த காற்றிலிருந்து கோட்டைக்கு வெளியே வந்தாகிவிட்டது என்பதை வந்தியத்தேவன் அறிந்து கொண்டான். அடர்ந்த மரங்களும் கோட்டை சுவர் கொத்தளங்களும் சந்திரனை மறைத்து கொண்டிருந்தபடியால் நிலா வெளிச்சம் மிக மிக மங்கலாக தெரிந்தது. ஓரடி எடுத்து வைத்தான். சடசடவென்று மண் சரிந்து செங்குத்தாக கீழே விழும் உணர்ச்சி ஏற்பட்டது. சட்டென்று வேலை ஊன்றிக்கொண்டு பெருமுயற்சி செய்து நின்றான். கீழே பார்த்தான். மரங்களும் கோட்டை சுவரும் அளித்த நிழலில் நீர்ப்பிரவாகம் தெரிந்தது. அதிவேகமாக நீர்ப்பிரவாகம் சுழல்கள் மற்றும் சுழிகளுடன் சென்று கொண்டிருந்ததும் ஒருவாறு தெரிந்தது. நல்ல வேளை, கரணம் தப்பினால் மரணம் என்ற கதி நேரிட்டிருக்கலாம். தஞ்சை கோட்டை சுவரை ஓரிடத்திலிருந்து வடவாறு நெருங்கிச் செல்வதாக வந்தியத்தேவன் அறிந்திருந்தான். இது வடவாறாகத்தான் இருக்க வேண்டும். ஆகா, இது என்ன? ஒரு மரம் ஆற்றில் விழுந்து கிடக்கிறதே. வெள்ளம் அதனுடைய வேரை பறித்து விட்டது போலும். பாதி ஆறு வரையில் விழுந்து கிடக்கிறது. அதில் ஏறி தட்டு தடுமாறி நடந்தான். வெள்ளத்தின் வேகத்தில் மரம் அசைந்து கொண்டிருந்தது. மரத்தின் கிளைகளும் இலைகளும் தண்ணீரில் அலைப்புண்டு தவித்தன. காற்றோ அசாத்தியமாக அடித்துக் கொண்டிருந்தது. மரத்தின் நுனிக்கு வந்ததும் வேலை விட்டு ஆழம் பார்த்தான். நல்ல வேளை, இங்கே அவ்வளவு பள்ளமில்லை. வந்தியத்தேவன் மரத்திலிருந்து நதியில் இறங்கி கடந்து சென்றான். சேந்தனமுதனுடைய நினைவு வந்தது. அவனுடைய தோட்டமும் வீடும் வடவாற்றின் கரையிலேதான் இருக்கிறது. இங்கே சமீபத்தில் தான் இருக்கக்கூடும். இரவில் மலரும் பூக்களின் நறுமணம் குபீரென்று வந்தது. சேந்தனமுதனுடைய வீடு சமீபத்தில் தான் இருக்க வேண்டும் என்று அவன் எண்ணியது வீண் போகவில்லை. விரைவில் தோட்டம் வந்தது. ஆனால் அந்த தோட்டம் முதலாவது நாள் பார்த்ததற்கும் இன்று பார்ப்பதற்கும் எவ்வளவு வித்தியாசம்! அனுமாரளித்த அசோகவனத்தை அத்தோட்டம் அப்போது ஒத்திருந்தது. ஆஹா, தன்னை தேடிக்கொண்டு பழுவேட்டரையரின் ஆட்கள் இங்கே வந்திருப்பார்கள் போலிருக்கிறது. வந்தவர்கள் இத்தகைய அக்கிரமங்களை செய்துவிட்டு போயிருக்கிறார்கள். அடடா, சேந்தனமுதனும் அவனுடைய அருமை அன்னையும் எவ்வளவு அரும்பாடுபட்டு இந்த நந்தவனத்தை வளர்த்திருக்க வேண்டும். அவ்வளவும் பாழாய் போய்விட்டதே. நந்தவனம் அழிந்ததில் அனுதாபம் சட்டென்று விலகியது. தன்னுடைய அபாயகரமான நிலைமை நினைவுக்கு வந்தது. ஒற்றர்களும் கோட்டைக்காவல் வீரர்களும் இங்கே சமீபத்தில் எங்காவது காத்திருந்தால் என்ன செய்வது? அவர்களை ஒரு கை பார்த்து சமாளிக்க வேண்டியதுதான். நல்ல வேளையாக அதோ நமது குதிரை கட்டிய மரத்திலேயே இன்னும் இருக்கிறது. ஒருவேளை தன்னை பிடிப்பதற்காகவே அதை விட்டு வைத்திருக்கிறார்களோ? எப்படி இருந்தாலும் என்ன செய்ய முடியும்? குதிரையில் ஏறி தட்டிவிட வேண்டியதுதான். இங்கே புறப்படும் குதிரை பழையாறை போய்தான் நிற்க வேண்டும். மெல்ல மெல்ல அடிமேல் அடி வைத்து நடந்து குடிசை வாயிலை அடைந்தான். வாசல் திண்ணையில் படுத்திருந்த சேந்தனமுதனை தட்டி எழுப்பினான். தூக்கி வாரி போட்டுக்கொண்டு எழுந்த அமுதனுடைய வாயை பொத்தினான். பிறகு மெல்லிய குரலில் சொன்னான், தம்பி, நீதான் எனக்கு உதவி செய்ய வேண்டும். பெரிய சங்கடத்தில் அகப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்றான். இன்று மாலையிலிருந்து கும்பல் கும்பலாக பல வீரர்கள் வந்து உன்னை தேடிவிட்டு போனார்கள். அவர்களால் நந்தவனமே அழிந்து போய்விட்டது. போனாலும் போகட்டும், நீ தப்பி பிழைத்தால் சரி. நல்ல வேளையாக உன் குதிரையை அவர்கள் விட்டுவிட்டு போய்விட்டார்கள். குதிரையில் ஏறி உடனே புறப்படு. தூரத்தில் திடுதிடுவென்று மனிதர்கள் ஓடி வரும் சத்தம் கேட்டது. போ போ, சீக்கிரம் என்றான் அமுதன். குதிரையின் சத்தம் கேளாதபடி மெதுவாக செலுத்தினான் வந்தியத்தேவன். சற்று தூரம் போன பிறகு தட்டிவிட்டான். குதிரை பாய்ச்சலில் பீத்து கொண்டு சென்றது. குதிரை புறப்பட்ட அதே நேரத்தில் 5-6 வீரர்கள் குடிசைக்கு வந்து சேர்ந்தார்கள். கதவை தடதடவென்று தட்டினார்கள். அமுதனின் தாய் கதவை திறந்தாள். வாசற்படியில் நின்றாள்.
இங்கே என்னமோ கூச்சல் கேட்டதே, அது என்ன என்று இறைந்தான் ஒரு வீரன். அமுதனின் அன்னை ஏதோ உளறி குளறினாள். இந்த செவிட்டு ஊமையிடம் பேசி என்ன பயன்? உள்ளே போய் பார்க்கலாம் என்றான் ஒருவன். அடே, குதிரை சத்தம் கேட்கிறதடா, எல்லோரும் ஓடுங்கள், அவன் எங்கும் போய்விட மாட்டான். எல்லோரும் ஓடினார்கள். அமுதனின் அன்னையின் ஓலம் அவர்களை தொடர்ந்து வந்தது. அத்தியாயம் 24. குந்தவை. சோழ மாளிகைக்கு பின்புறத்தில் கடலை போல பரவி அலைமோதி கொண்டிருந்தது ஓடை. மாளிகைக்கு வெகு தூரம் மேற்கில் இருந்தது அத்துறை. ஓடக்கரையில் அடர்ந்த மரங்கள் பல இருந்தன. படகு ஒன்று அலையில் அலைப்புரண்டு மிதந்தது. அரண்மனை படகு மாதிரி தோன்றியது. படகுக்காரன் கரையில் நின்று கொண்டிருந்தான். பட்டரையும் அவருடன் வந்தவனையும் பார்த்து அவன் படகை கரையோரமாக இழுத்து நிறுத்தினான். இருவரும் படகில் ஏறிக்கொண்டார்கள். படகு நீரில் போக ஆரம்பித்தது. நீரோடைக்கரையில் படகு வந்து நின்றது. அதிலிருந்து ஈசானப்பட்டரும் வந்தியத்தேவனும் இறங்கினார்கள். பிறகு நீர்த்துறையின் படிக்கட்டுகளின் வழியாக ஏறி வந்தார்கள். படிக்கட்டுகளுக்கு சற்று தூரத்தில் தோட்டத்தில் அமைந்திருந்த பளிங்குக்கல் மேடையில் இளைய பிராட்டி குந்தவை அமர்ந்திருந்தாள். படகில் வந்தவர்கள் நீர்த்துறையில் படிக்கட்டுகளில் ஏறி மேற்படிக்கு வந்ததும் இளைய பிராட்டி குந்தவை தேவி எழுந்து நின்றாள். வந்தியத்தேவன் அப்போதுதான் அப்பெண்ணரசியின் திருமுகத்தை கூர்ந்து பார்த்தான். பார்த்தது பார்த்தபடியே நின்றான். அவனுக்கும் இளைய பிராட்டி குந்தவைக்கும் மத்தியில் ஒரு பூங்கொடி தன் இளந்தளிர்கரத்தை நீட்டி இடைமறித்து நின்றது. அந்த கொடியில் ஓர் அழகிய பட்டுப்பூச்சி, பல வண்ண இறகுகளை படைத்த பட்டுப்பூச்சி வந்து உட்கார்ந்தது. குந்தவை தன் பொன்முகத்தை சிறிது குனிந்து அந்த பட்டுப்பூச்சியை பார்த்து கொண்டிருந்தாள். வந்தியத்தேவனோ குந்தவையின் முகமலரையே கண்கொட்டாமல் பார்த்து கொண்டு நின்றான். ஈசான சிவபட்டர் தொண்டையை கனைத்த பிறகுதான் இருவருக்கும் ஏதோ ஒரு முக்கியமான காரியம் பற்றி இங்கே சந்திக்கிறோம் என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டார்கள். நீர் என்னை தனிமையில் பார்க்க வேண்டும் என்று ஈசானப்பட்டரிடம் தெரிவித்தது உண்மையா என்று குரலை கடுமைப்படுத்திக் கொண்டு இளைய பிராட்டி வினாவினாள். அந்த குரலின் கடுமையும் அதிகார தோரணையும் வந்தியத்தேவனை நிமிர்ந்து நிற்கச் செய்தன. தாங்கள் யார் என்று தெரிந்தாலல்லவா தங்களது கேள்விக்கு விடை சொல்ல முடியும். ஈசானப்பட்டர் என்னை தவறான இடத்திற்கு அழைத்து வந்து விட்டாரோ என ஐயுறுகிறேன் என்றான் வந்தியத்தேவன். எனக்கும் அவ்வித சந்தேகம் உண்டாகிறது. நீர் யாரை பார்க்க விரும்பினீர் என்றாள் குந்தவை. சோழர் தொல் குலத்தின் மங்கமாமணி விளக்கை, சுந்தர சோழ மன்னரின் செல்வத் திருமகளை, ஆதித்த கரிகாலருக்கு பின் பிறந்த சகோதரியை, அருள்மொழிவர்மரின் அருமை தமக்கையை, இளைய பிராட்டி குந்தவை தேவியை பார்க்க வேண்டும் என்று ஈசான சிவபட்டரிடம் சொன்னேன் என்றான் வந்தியத்தேவன். குந்தவை பிராட்டி புன்னகை பூத்து, அவ்வளவு பெருமையையும் தாங்க முடியாமல் தாங்கிக் கொண்டிருப்பவள் நான் தான் என்றாள். அப்படியானால் அரிசிலாற்றங்கரையில் நான் பார்த்த பெண் தாங்கள் இல்லையா என்றான் வல்லவரையன். ஆமாம் ஆமாம், அவ்வளவு மரியாதை குறைவாக தங்களிடம் நடந்து கொண்டவளும் நானேதான். அந்த நாகரிகமில்லா மங்கையை மறுபடியும் இவ்வளவு சீக்கிரத்தில் சந்திப்போம் என்று எதிர்பார்த்திருக்க மாட்டீர்கள். மறுபடியும் சந்திப்பதாக சொல்வது பொருத்தமில்லை தேவி. ஏன்? விட்டு பிரிந்திருந்தால் அல்லவா மறுபடியும் சந்திப்பதாக சொல்லலாம். தாங்கள் என் மனத்தை விட்டு ஒரு கணமும் அகலவில்லை.
தொண்டை மண்டலத்தார் இவ்வளவு சமத்காரமாக பேசுவார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. எல்லா பெருமையையும் சோழ நாட்டிற்கே கொடுப்பீர்களாக்கும். வேறு நாடுகளுக்கும் ஒரு பெருமையை தரமாட்டீர்கள் போலிருக்கிறது. ஆம், என்னிடம் அந்த குற்றம் இருப்பது உண்மைதான். உமக்கும் எங்கள் சோழ நாட்டை பிடிக்கவில்லையாக்கும். பிடிக்காமல் என்ன, நன்றாக பிடித்திருக்கிறது. ஆனால் இச்சோழ நாட்டில் பெரும் அபாயங்கள் இருக்கின்றன. எந்த அபாயங்களை பற்றி சொன்னீர்கள்? தங்களுடைய அருமை சகோதரரின் ஓலையுடன் தூதனாக வந்த என்னை தஞ்சை கோட்டை தலைவர் சிறிய பழுவேட்டரையர் பிடித்து வர ஆட்களை ஏவினார். என் குதிரை மேல் இந்த பழையாறை நகரை நோக்கி வந்து கொண்டிருந்தேன். அதற்குள் பழுவேட்டரையரின் ஆட்கள் சிலர் எங்களை நெருங்கி வந்து விட்டார்கள். நான் வந்த காரியம் முடிவதற்குள் அவர்களிடம் பிடிபட விரும்பவில்லை என்றான் வந்தியத்தேவன். தாங்கள் வந்த காரியம் என்ன என்று இளைய பிராட்டி குந்தவை தேவி கேட்டாள். இதோ நான் வந்த காரியம் தங்கள் தமையனாரின் ஓலை என்று வல்லவரையன் கூறி ஓலையை எடுத்து நீட்டினான். குந்தவை பிராட்டி வந்தியத்தேவன் நீட்டிய ஓலையை பெற்றுக்கொண்டு படித்தாள். அதுவரையில் நெறித்த புருவங்களுடன் சுருங்கியிருந்த அவள் முகம் இப்போது மலர்ந்து பிரகாசித்தது. வல்லவரையனை நிமிர்ந்து நோக்கி, ஓலையை கொடுத்து விட்டீர், இனி என்ன செய்வதாக உத்தேசம் என்று கேட்டாள் குந்தவை தேவி. தங்களிடம் ஓலையை கொடுத்ததுடன் என் வேலையும் முடிந்துவிட்டது. இனி நான் ஊருக்கு திரும்ப வேண்டியதுதான் என்றான் வல்லவரையன். உமது வேலை முடியவில்லை, இப்போதுதான் ஆரம்பமாயிருக்கிறது. தாங்கள் சொல்வது ஒன்றும் விளங்கவில்லையே தேவி. உங்களிடம் ரகசியமான வேலை எதையும் நம்பி ஒப்புவிக்கலாம் என்று இளவரசர் இதில் எழுதியிருக்கிறாரே, அதன்படி நீங்கள் நடந்து கொள்ளப் போவதில்லையா என்றாள் குந்தவை. இளவரசரிடம் அவ்விதம் ஒப்புக்கொண்டுதான் வந்தேன். ஆனால் என்னை நம்பி முக்கியமான வேலை எதுவும் ஒப்புவிக்க வேண்டாம். தங்களை ரொம்பவும் கேட்டுக்கொள்கிறேன் என்றான் வல்லவரையன். உமது கோரிக்கை எனக்கு விளங்கவில்லை. ஒன்றை ஒப்புக்கொண்ட பிறகு பின்வாங்குவதுதான் வாணர்குலத்தின் மரபா? பழம்பெருமை பேசுவது வாணர்குலத்தின் மரபு அல்ல. ஒப்புக்கொண்டு பின்வாங்குவதும் வாணர்குலத்திற்கு மரபு அல்ல. பின்னர் ஏன் தயக்கம்? இளவரசர் உங்களிடம் இந்த ஓலையை கொடுத்த போது இதில் எழுதியிருப்பதை பற்றி சொல்லவில்லையா என்று இளவரசி வினவினாள். தேவி, இளவரசர் விருப்பத்தை நன்கு தெரிந்து கொண்டுதான் புறப்பட்டேன். ஆனால் வழியெல்லாம் விரோதிகளை சம்பாதித்துக் கொண்டு வந்தேன். நாலா புறத்திலும் பகைவர்கள் என்னை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தாங்கள் இடும் பணியை நான் நிறைவேற்றுவதாக எப்படி உறுதி சொல்ல முடியும்? இதனால் தான் தயங்குகிறேன். என்னால் தங்கள் காரியம் கெட்டுப்போகக்கூடாதல்லவா என்று சொன்னான் வல்லவரையன். யார் யார் அந்த பகைவர்கள் எனக்கு தெரிவிக்கலாமா என்று குந்தவை கவலை துணித்த குரலில் கேட்டாள். பழுவேட்டரையர்கள் என்னை வேட்டையாடி பிடிக்க நாலாபுரமும் ஆட்களை ஏவியிருக்கிறார்கள். பழையாறைக்கு தான் வந்து சேர்வதற்குள்ளாகவே பழுவேட்டரையரின் ஆட்கள் வந்திருப்பார்கள் என்று வந்தியத்தேவன் யூகித்திருந்தான். நகரத்தின் நுழைவாசல்கள் தோறும் அவர்கள் காத்திருப்பார்கள். சந்தேகம் ஏதேனும் தோன்றினால் பிடித்து கொண்டு போய்விடுவார்கள். அவர்களிடம் சிக்காமல் பழையாறை நகருக்குள் பிரவேசிப்பது எப்படி? இந்த கவலையுடன் வந்தியத்தேவன் ஆதித்த கரிகாலர் சொல்லி அனுப்பியபடி வடமேற்றளி ஆலயத்திற்கு சென்று ஈசான பட்டரை சந்தித்து பேசினான். அவர் இளவரசி குந்தவை பிராட்டியிடம் முன்னால் தெரிவித்துவிட்டு ஓடை வழியாக அழைத்து வந்தார். அவன் கடம்பூர் சம்புவரையர் மாளிகையில் நடந்ததை சொல்லத் தொடங்கியது முதலாவது குந்தவைக்கு நிமிஷத்துக்கு நிமிஷம் அவசரமும் பரபரப்பும் அதிகமாகி வந்தன. மேலே என்ன, அப்புறம் என்ன என்று கேட்டு துரிதப்படுத்தி வந்தாள். இந்த விவரங்களை கேட்ட இளவரசி வந்தியத்தேவனை வியப்பினால் மலர்ந்த கண்களை கொண்டு பார்த்து, வெற்றி தெய்வமாகிய கொற்றவையின் கருணை இந்த சோழர் குலத்திற்கு பரிபூரணமாக இருக்கிறது. ஆகையினாலேதான் இந்த சங்கடமான நிலைமையில் தங்களை எனக்கு உதவியாக தேவி அனுப்பி வைத்திருக்கிறாள் என்றாள். அரசி, இன்னும் தாங்கள் எந்தவித பணியும் எனக்கு இடவில்லையே. என் பூரண ஆற்றலை காட்டக்கூடிய சமயம் இன்னும் கிட்டவில்லையே என்றான் வல்லவரையன். அதை பற்றி கவலை வேண்டாம். இதுகாரும் தமக்கு நேர்ந்திருக்கும் அபாயங்கள் எல்லாம் ஒன்றுமில்லை என்று சொல்லக்கூடிய அளவு அபாயம் நிறைந்த வேலையைத்தான் தரப்போகிறேன் என்றாள். அரண்மனை நந்தவனத்தின் மத்தியில் பளிங்கினாலான வசந்த மண்டபம் ஒன்று இருந்தது. அதை நோக்கி குந்தவை நடந்தாள். பட்டரும் வந்தியத்தேவனும் இளவரசியை தொடர்ந்து சென்றார்கள். மண்டபத்துக்குள்ளிருந்த மணிமாடம் ஒன்றிலிருந்து குந்தவை ஒரு சிறிய பனை ஓலை துணுக்கையும் தங்கப்பிடி அமைத்த எழுத்தாணியையும் எடுத்தாள். ஓலை துணுக்கில் பின்வருமாறு எழுதினாள். பொன்னியின் செல்வா, இந்த ஓலை கண்டதும் உடனே புறப்பட்டு வரவும். விவரங்கள் இது கொண்டு வருகிறவர் சொல்லுவார். இவரை பரிபூரணமாக நம்பலாம். இவ்விதம் எழுதி அடியில் அத்தி இலை போன்ற சிறிய சித்திரம் ஒன்று வரைந்தாள். ஓலையை வந்தியத்தேவன் கையில் கொடுப்பதற்கு நீட்டியவாறே, சிறிதும் தாமதியாமல் இந்த ஓலையை எடுத்துக்கொண்டு ஈழ நாட்டிற்கு செல்ல வேண்டும். இளவரசர் அருள்மொழிவர்மரிடம் கொடுத்து அவரை கையோடு அழைத்து வர வேண்டும் என்றாள். வந்தியத்தேவன் ஆனந்தத்தின் அலைகளினால் மோதப்பட்டு தத்தளித்தான். நெடுநாளாக அவன் கொண்டிருந்த மனோரதங்கள் இரண்டில் ஒன்று நிறைவேறிவிட்டது. சோழர்குல விளக்கான இளைய பிராட்டியை சந்தித்தாகிவிட்டது. அவர் மூலமாகவே இரண்டாவது மனோரதமும் நிறைவேறப் போகிறது. இளவரசர் அருள்மொழிவர்மரை சந்திக்கும் பேறு கிடைக்கப் போகிறது. தேவி, என் மனத்துக்குகந்த பணியையே தருகிறீர்கள். ஓலையை பெற்றுக்கொண்டு இப்போதே புறப்படுகிறேன் என்று சொல்லி ஓலையை பெற்றுக்கொள்வதற்காக வலக்கரத்தை நீட்டினான். குந்தவை ஓலையை அவனிடம் கொடுத்த போது காந்தல் மலரையொத்த அவளுடைய விரல்கள் வந்தியத்தேவனுடைய அதிர்ஷ்ட கையை தொட்டன. அவனுடைய மெய் சிலிர்த்தது. நெஞ்சு வெடித்துவிடும் போல இருந்தது. 1000 16,000 பட்டுப்பூச்சிகள் அவன் முன்னால் இறகுகளை அடித்து கொண்டு பறந்தன. ஆயிரக்கணக்கான குயில்கள் ஒன்று சேர்ந்து இன்னிசை பாடின. மலைமலையான வண்ணமலர் குவியல்கள் அவன் மீது விழுந்து நாலாபுரமும் சிதறின. இந்த நிலையில் வந்தியத்தேவன் தலை நிமிர்ந்து குந்தவை தேவியை பார்த்தான். என்னவெல்லாமோ சொல்ல வேண்டும் என்று அவனுடைய உள்ளம் பொங்கியது. சொல்ல வேண்டியது எல்லாம் அவனுடைய கண்களே சொல்லிவிட்டன. ஈசான சிவபட்டர் தம் குரலை கனைத்துக் கொண்டார். வந்தியத்தேவன் இந்த உலகத்திற்கு வந்து சேர்ந்தான். மேலும் நடந்த நிகழ்வுகளை அடுத்த பதிவில் காணலாம். பொன்னியின் செல்வன் கதையின் மூலமாக தொடர்ந்து பயணிப்போம். நீங்களும் நானும் வந்தியத்தேவனுடன். அன்புடன் உங்கள் karthikeyan.